Bigg Boss midnight லைவ்ல அரோரா ஒரு பக்கம் கதறி கதறி அழுது கொண்டு இருந்த தருணத்துக்கு பார்க்க முடிஞ்சுச்சு. ஒரு பக்கம் தலை ரூம்ல போயிட்டு அவங்க அந்த துஷாரோட போட்டோவை பார்த்துட்டு ஃபீல் பண்ணி சில விஷயங்கள்லாம் பேசுறாங்க. அங்க ஒரு சம்பவம் நடந்துச்சு, அது என்ன அப்படின்றதையும் பார்க்க போறோம். இன்னொரு பக்கம் வியானாவோட ரியாக்ஷன் சரியில்லை அப்படின்ற மாதிரி கனி ஒரு பக்கம் டிஸ்கஷன் பண்றாங்க. நிறைய விஷயங்கள் வியானா ஏன் வேணுத்துக்கிட்டே பண்றா அப்படின்றதையும் பார்க்க போறோம். அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து கமருதீன் மற்றும் பார்வதிக்கு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையும் விடுத்திருக்கார். அது என்ன அப்படின்றது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ சரு சரு சருன்னு பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை நீங்கள் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறந்துடாதீங்க மக்களே, மறந்துடாதீங்க. ஆக்சுவலாக இது நேற்று நைட் அந்த ஒரு டாஸ்க் பார்த்துருப்பீங்களே, அந்த பட்டி பண்ணுற மாதிரி ஆண்களா பெண்களா, அது நடந்து முடிஞ்ச உடனே என்ன பண்ணியிருக்காங்க, பார்வதியும் கமருதீனும் மைக்கை மறைச்சிட்டு ஏதோ ஒரு ரகசியத்தை பேசியிருக்காங்க. ஸோ அந்த மைக் கேப்சூல் இருக்குல்ல, இங்கே இருக்கணும் கரெக்டாக. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, மைக்கு கீழே ஒன்று ஒன்று கீழே போயிருது, இல்லை மைக்கை பின்னாடி எடுத்துட்டு போயிட்டு அப்படியே ரகசியமா சில விஷயங்கள்லாம் பேசுறாங்க பார்வதியும் கமருதீனும். அதை பிக் பாஸ் வந்து கேட்டுடுறாரு. பிக் பாஸ் கேட்டு காண்டாயிட்டு மைக் கேப்சூலை நீங்க கரெக்டா வச்சு பேசுறீங்களான்னு கேட்கறாங்க. உடனே பார்வதி, பிக் பாஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்த உடனே மைக் இங்கிருந்து கீழே வருது, பார்வதியோட மைக் மேலே வருது. உடனே பிக் பாஸ், இல்ல இல்ல பிக் பாஸ் நான் போட்டேன் பிக் பாஸ். பார்வதி சொன்ன உடனே கரெக்டா போட்டிருந்தீங்களா? இல்ல பார்வதி, நீங்க ஒண்ணு என்ன முட்டாளாக்கணும், இல்லைன்னா நீங்க முட்டாளா இருக்கணும், என்ன பண்ண வரீங்கன்ற மாதிரி பிக் பாஸ் வந்து காண்டாயிட்டு திட்டுறாரு. லிட்ரலி வந்து அந்த ஒரு விஷயத்த சொல்லி பிக் பாஸோட ரூல்ஸை விதிமுறைகளை மீறுவது தப்பு. அதான் அங்க ஒரு பக்கம் பிக் பாஸ் சொல்றாரு, அப்படியே போய் சொல்றாங்க பார்வதி. அதை வார்ன் பண்ணிட்டு விட்டுருக்காரு. ரகசியம் மறைச்சிட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு வார்னிங்குமே ரிசீவ் ஆச்சு. ஓகேவா? அடுத்ததாக ஒரு பக்கம் அரோரா பார்வதி கமருதீனுக்குள்ள ஒரு நிறைய விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்றத நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ரெண்டு வீடியோ போட்டதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, அரோரா ஆதிரை கிட்ட பேசி முடிச்சுட்டு வந்து அங்கே ஒரு ஜாமிங் செஷன் நடந்தது. நைட்டுனா அந்த பாட்டோட ஜாமிங் செஷன் நடக்கும்ல, அங்கே வந்து ஒரு லவ் பாட்டா ஒரு ஃபீலிங்ஸான பாட்டு பாடும்போது ஒரு மாதிரி ஆயிட்டாங்க அரோரா. அங்கிருந்து அரோரா என்ன பண்ணிட்டாங்க, நேராக தலை ரூம் இருக்கு இல்லையா, தலை ரூம்ல போய் உட்காந்துக்கிட்டு துஷாரோட போட்டோவை பார்த்துட்டு ஃபீல் பண்றது, அங்கே உட்காந்துட்டு அந்த பக்கம் ஃபீல் பண்ணிக்கிட்டு அழுதுட்டு இருக்காங்க. கதறி கதறி அழுதுட்டு இருக்காங்க. யாருமே அங்கே வரல. அவங்க அவங்களுடைய எமோஷன்ஸை வெளிப்படுத்தி கிரை பண்ணுங்க. ஏன்னா ஆதிரியை வேற சொன்னாங்களே, உன்னோட மொத்த எமோஷன்ஸும் கொட்டி தீத்துருமா, வெளியே எடுத்துட்டு வந்துருமா அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. அங்க ஒரு பக்கம் உட்காந்துக்கிட்டு அழுதுட்டு இருக்காங்க, உடஞ்சி உடஞ்சி அழுதுட்டு இருக்காங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல அந்த இடத்துல சுபிக்ஷா போறாங்க. சுபிக்ஷா போயிட்டு அவங்களுக்கு ஒரு அக்கு பண்ணி அந்த ஃபீலிங்ஸை வந்து இரு இரு ஃபீல் பண்ணாத, அழுது முடிச்சிரு, நான் இருக்கேன்ற மாதிரி அங்க நின்று அவங்கள கம்ஃபர்ட் பண்ணி, உனக்கு ஃப்ரெண்டு யாரும் இல்லை, தனிமையா இருக்குன்னு நினைக்காத, ஸோ உனக்கு துஷாரை விட ஒரு நல்ல ஃப்ரெண்டா நான் இருக்கேன், நீ ஃபீல் பண்ணாத, இது பண்ணாத அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஆறுதல் சொல்லி அவங்களுக்கு சப்போர்ட்டா நின்ன சுபிக்ஷாவை நினைக்கும் போது நல்லா இருந்துச்சு. அது லிட்ரலி சூப்பரான மூமெண்ட்டா இருந்துச்சு. அது நம்மளால பார்க்க முடியுது. That was good moment. Okay, அதுக்கப்புறம் விக்ரம் போயிட்டு நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணாங்க. அதை நம்ம அதை டீட்டெயிலாக விஷுவல்ஸ் பார்த்துட்டு பேசுவோம். இது ஒரு பக்கம். ஐ மீன் நடந்த விஷயங்களை அவங்க கிட்ட ஸ்டோரியா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க விக்ரம் கிட்ட. இது இதெல்லாம் நடந்துச்சு, அதெல்லாம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ஸ்டோரி நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டதால அதுக்குள்ள போவேணாம். அதுக்கப்புறம் ஏதாவது இம்பார்ட்டன்டான டிஸ்கஷன் நடந்துச்சுன்னா அடுத்த வீடியோல வந்து நான் சொல்றேன். இது ஒரு பக்கம். இதுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்தது. வியானா அந்த கரெக்டா அந்த பெண்கள் வெர்சஸ் ஆண்கள் போட்டி முடிஞ்ச உடனே விக்ரம் கிட்ட வந்து சில கேள்விகள்லாம் கேட்டிருந்தாங்க. நீ உட்காந்து தர்ணா பண்ணியே, எனக்கு எதிராக பிக் பாஸ் எதிர்த்து தர்ணா பண்ணியே, நான் தப்பா பண்ணிட்டேன், ஃபேவர் பண்றேன்ற மாதிரி சொல்லி அங்க உங்க ஒரு ஆள் அங்க ஃபேவர் பண்ணாரு, அது என்ன அப்படின்னு கேட்கும்போது, சரிம்மா நாங்க போராட்டம் பண்ணா பெண்கள் ஏமா உங்களை விட்டு கொடுத்தாங்க, ஒரு செகண்ட் கூட யோசிக்காம பெண்கள் உன்னை விட்டு கொடுத்தாங்களே, உன் டீமை போய் கேளு, என்னையா கேட்கிற, உன் டீம் தானே அதுக்கு நின்று இது எக்ஸ்பிளனேஷன் பண்ணியிருக்கணும், பேசி சாரி கேட்டிருக்கணும், அங்க எங்கால் சாரி கேட்டான்ல, நீங்க எங்க சாரி கேட்கறதுக்கு ரெடியா இருந்தீங்களா, அது சாரி கேட்டீங்களான்ற மாதிரி விக்ரம் சொன்ன உடனே வியானா காண்டாயிட்டாங்க. வியானா காண்டாயிட்டு என்ன பண்றாங்க, ஸோ உள்ள போயிட்டு எல்லா பெண்களையும் கூப்பிட்டு வச்சு கேட்குறாங்க, இல்லை நான் ஒரு விஷயத்தை அவசரப்பட்டு ஒரு வார்த்தையை விட்டுட்டேன், இதெல்லாம் பேசிட்டேன், ஆனா நீங்க ஒரு வாட்டி கூட எனக்காக ஒரு செகண்ட் கூட நீங்க யோசிக்கலையே, ஒரு செகண்டாவது என் கூட நின்று இருக்கணும்ல, நீங்க ஏன் நிக்கல, எனக்கு ஏன் நிக்கல, கொஞ்சமாவது நிக்கணும்ல, விக்ரம் கேட்டா இது சொல்றாரு, எனக்காக டிஃபெண்ட் பண்ணி ஒருத்தராவது பேசுனீங்களா பெண்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் அவங்க டீம் மேட்ச் கிட்ட கேட்கறாங்க. ஓகே, டீம் மேட்ச் கிட்ட கேட்கறாங்கன்னும் போது, ஏமா அதை உன்னா டிஃபெண்ட் பண்ண முடியாதுமா, அது டிஃபெண்ட் பண்ணாத சுச்சுவேஷன்ல இருக்கு, அவங்க போராட்டம் பண்றாங்கன்றதால நம்ம அடுத்த கட்டத்துக்கு தான் நம்ம போக முடியும், அதுலயும் நீ விட்ட வார்த்தை தப்பு, நீ விட்ட வார்த்தை அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, அந்த பாயிண்ட்டை பிடிச்சிட்டு அவங்க பேச தான் செய்வாங்க, அதை கேள்வி கேட்க தான் செய்வாங்க, அதை நம்ம அடுத்த கட்டத்துக்கு நடத்தி எடுத்துட்டே போக முடியாது, வேற வழியே கிடையாதுன்ற மாதிரி கனி அந்த இடத்துல சொல்றாங்க. ஓகே, அடுத்து என்ன சொல்றாங்க, சுபிக்ஷா, நீயே சரி நாங்க அப்படி உன்னை செலக்ட் பண்ணி எடுத்துட்டு போயிட்டு நீ கரெக்டா ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருந்தாலும் அது ஃபேவரிசம் பண்ண மாதிரி தான் இருக்கும், நீ ஒரு வார்த்தையை விட்டுட்டு போய் நீ கரெக்டா பண்ணியிருந்தாலுமே அது ஃபேவர் பண்ண அந்த மாதிரி ஒரு கிரைட்டீரியால வந்துடும், ஜட்ஜ்மெண்ட்டே நீ கரெக்டா தப்பா தான் சொன்ன, வேணுத்துக்கிட்டே இது பண்ணன்ற மாதிரி உன் பேரை தப்பாயிரும், அதனால இப்படி போனதே நல்லதுதான் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. இல்லைங்க நீங்க டிஸ்கஸ் பண்ணிருக்கணுங்க, நீங்க பேசியிருக்கணுங்க, இப்பெல்லாம் இது பண்ணிருக்க கூடாதுங்கன்ற மாதிரி திரும்ப திரும்ப வியானா பேசிட்டு இருக்காங்க. ஒரு பாயிண்ட்ல சாண்ட்ரா வந்து என்ன சொல்றாங்கன்னா, சரி ஓகேமா நாங்க அப்படி பண்ணி நீ என்ன சொல்ற அது டிஸ்கஸ் பண்ணிருக்கணும், நீ வந்து இப்ப எங்க பிளேஸ்ல இரு, நான் தான் உன் பிளேஸ்ல இருக்கேன், நீ எங்க பிளேஸ்ல இருந்தா என்ன முடிவு எடுத்திருப்ப நீ சொல்ல கொஞ்சம், இப்ப நீ அந்த இடத்துல என்ன முடிவு எடுத்திருப்பேன்னு சொல்லுங்கன்னும் போது கேள்வி கேட்கறது கரெக்டா இருக்கு. ஒரு பக்கம் அந்த கேள்வியை பதில் சொல்றதுக்கு பாயிண்ட் வியானா. விக்ரம் சொன்ன கேள்வி எடுத்துட்டு வந்து இங்க போட்டாங்க, இந்த இடத்துல வந்து அந்த பதிலுக்கு வியானா கிட்டே ஆன்சர் இல்லை, நான் கொஞ்சம் யோசிச்சிருப்பேன் இது பண்ணேன்றாங்க, திணறாங்க. வேற வழியே கிடையாது, நீ அந்த முடிவு தான் எடுத்திருக்கணும், நீ போய் உனக்கான வாய்ப்பை நீ தான் பயன்படுத்திருக்கணும். ஸோ நீ ஒரு காம்படிட்டரா நடக்கிறன்னா நீ ஒரு வார்த்தையை விட்டனா அந்த ரெண்டு வார்த்தையும் அவங்க காம்படிட்டர் பிடிக்க தான் செய்வான், அந்த காம்படிட்டர் பிடிச்சிட்டு அவன் உனக்கும் அவனுக்கும் போட்டா போட்டினா அதை யூஸ் பண்ணி உன்னை டிஃபீட் பண்ணிட்டு மேலே போதான் பார்ப்பான் அப்படின்ற டிஸ்கஷன் நடக்குது.
நடந்து முடிச்சிட்டானே இன்னொரு பக்கம் கனி வந்து கூப்பிட்டு இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி ஓப்பனா ஒரு பக்கம் சொல்லிடுறாங்க சுபிக்ஷா கிட்ட, அப்படி பண்ணியிருந்தா நம்ம கரெக்டு, வேற வழி இல்லைன்னா நம்ம மாட்டிக்கிட்டு இருப்போம் அப்படின்ற ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்றாங்க. அடுத்து வெளியே போயிட்டு உட்காந்து சில விஷயங்கள் பேசுறாங்க கனி அண்ட் விக்ரம். ஸோ அப்போ என்ன சொல்றாங்கன்னா, இவ வாய்ஸ் தரல வாய்ஸ் தரலன்றதுக்காக பல பிரச்சனைகளை வந்து கிரியேட் பண்றாளோ வியானா, வேணுத்துக்கிட்டே அது கிரியேட் பண்ற மாதிரி இருக்கு. ஸோ சில விஷயங்கள் வந்து தப்பு பண்ற மாதிரி பண்ணிட்டு ஒரு ப்ராப்ளத்துல வந்து கிரியேட் பண்றா, ப்ராப்ளம் இதெல்லாம் நிறைய கிரியேட் பண்றா, தப்பு பண்ணிட்டு இந்த ப்ராப்ளத்தை கிரியேட் பண்றது எப்படி சரியா இருக்கும்னு போது, ஒன்னு அவளுக்கு பீப்புள் கெட் இரிட்டேட்டிங் ஆயிருவாங்க, இதெல்லாம் இரிட்டேட்டிங் ஆயிட்டு இதெல்லாம் இதுவாயிரும் அப்படின்றத விக்ரம் சொல்றாரு. உடனே கனி இல்ல இல்ல அவ வந்து கொஞ்சம் கம்மி பண்ண ட்ரை பண்ணும், இல்ல அவருக்கே வந்து அவளுக்கே வந்து பாதிப்பா போயிரும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. இதுல குறிப்பா நிறைய இடத்துல வந்து வாய் விட்டுறா, பாயிண்ட் பேசுறேன்ற மாதிரி வாயை விட்டு டீமுக்கே ஒரு பிரச்சனை உண்டாக்கிட்டா. இன்னைக்கு அந்த ஜட்ஜில் வந்து வார்த்தை விட்டது அவளோட தப்பு, அதை மீறி நாங்க ஜட்ஜா அமைச்சிருந்தாலும் எனக்கும் ரிஸ்க் தான், அது எப்படி அணுக முடியும், ஜட்ஜுனா நியாயமா தானே இருக்கணும் விக்ரம் அப்படின்னு சொல்லும்போது அதை நீங்க யூஸ் பண்ணி அனுப்பலாம். அது எப்படின்னா பொலிட்டிக்கலா நீங்க தெரியாம அமைச்சிருக்கணும். நீங்க அப்படியே ஒரு ஜட்ஜை செலக்ட் பண்ணியிருந்தாலும் எங்களுக்கு தெரியாத மாதிரி நீங்க அமைச்சிருந்தீங்கன்னா நியாயமா இருந்திருக்கும். தெரிஞ்சதுக்கு அப்புறம் அமைச்சிருந்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா மாட்டிப்பீங்க, வேற வழியே கிடையாதுன்ற மாதிரி விக்கல் சொல்றாரு. இன்னொரு பக்கம் அவங்க பண்ற சில ஆக்டிவிட்டிஸும் நான் நோட் பண்ணிட்டேன். இன்னைக்கு அவன் என்னதான் நாமினேட் பண்ணா எனக்கு எதிராக தான் சில காயின்லாம் எடுத்து வைப்பான்னு எனக்கும் தெரியும். அது இப்பவே எனக்கு தெரிஞ்சது சந்தோஷம் தான். சுபிக்ஷா கிட்ட சொன்னா விக்ரம நாமினேட் பண்ணியது அவ்வளவுதான் இருக்கும்னும் போது நான் அவகிட்ட கேட்கும் போது அவளே ஓப்பனா சொல்லிட்டா. ஸோ அதனால கொஞ்சம் உஷாரா இருக்கணும் போல இருக்கு வியானா கிட்ட. ஏன்னா போன வாட்டியே வந்து சாண்ட்ரா கூட சில விஷயங்கள் நடந்து திருட்டு பட்டம் இந்த மாதிரி இருக்கு, அந்த மாதிரி சம்பவம் எல்லாம் நடந்திருக்கு. இப்போ என்னதான் இந்த இடத்துல வந்து சொல்லியிருக்கா, அதுக்கேற்ற மாதிரி பாக்குறா, கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லா இருந்து கேமை ஹேண்டில் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் விக்ரமே வியானா வந்து நம்மளை அட்டாக் பண்றாங்கன்னு தெரிஞ்சிச்சு, கொஞ்சம் உஷாரா இருக்கலாம் அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ வியானாவோட டார்கெட், இந்த வாரத்தோட டார்கெட் யாருன்னா ஒன்னு விக்கல்ஸ் விக்ரம், இன்னொரு பக்கம் வினோத். வினோத் ஏன் டார்கெட் பண்றாங்கன்றதால பிரியங்கா வந்து வெளியே சப்போர்ட் இருக்கிறத தெரிஞ்சு வினோத்தை டார்கெட் பண்றாங்க. இப்போ விக்ரம் ஏன் டார்கெட் பண்றாங்க அப்படின்னு யோசிக்கும் போது மேபி கேம்ல அவர் நல்லா முன்னேறிட்டு வராரு, அந்த பேசிஸ்ல அட்டாக் பண்றாங்களோன்ற மாதிரி எனக்கு தோணுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.